அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாரதியாரின் சிறப்பு பெயர்கள். இந்த சிறப்பு பெயரை யார் கொடுத்தா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். ஓகேவா? வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, இந்த இரண்டு சிறப்பு பெயர்களை பாரதியாருக்கு கொடுத்தது பாரதிதாசன். புதிய அறம் பாட வந்த அறிஞன் அப்படின்னு பாரதியாரை புகழ்ந்தவரும் பாரதிதாசன் தான். மகாகவி, சர்வகவி அப்படிங்கிற பெயர்களை கொடுத்தது வா ராமசாமி ஐயங்கார், வாரா அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க ஷார்ட்டா. மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு சொன்னதும் பாரதிதாசன் தான். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு பாரதியாரை சொன்னது பாரதிதாசன். பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படின்னு சொன்னது யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். ஷெல்லிதாசன் அப்படிங்கிற பேரை பாரதியார் அவருக்கு அவரே சூட்டிக்கிட்டார். ஓகேங்களா? ஸோ மேலை நாட்டு கவிஞரான ஷெல்லி அவருடைய அடிமை அப்படிங்கிறதாக தாசன்கிற பேரை வச்சுக்கிட்டார், ஷெல்லிதாசன். தேசிய கவி, விடுதலை கவி அப்படிங்கிறதெல்லாம் இந்திய சுதந்திர போராட்ட காலத்தில் நாட்டுப்பற்றை வளர்த்தவர் அப்படிங்கிறதுக்காக நம்ம கூப்பிடுறது தான். அமரகவி, உலக கவி அப்படின்னா காலத்தை கடந்து நிற்கும் கருத்துக்களையும் உலகளாவிய மானுட பார்வையும் கொண்டவர் அப்படிங்கிறதால அந்த பெயரோட அழைக்கிறார். பைந்தமிழ் தேர்ப்பாகன் அப்படின்னு பாரதிதாசன் இவரை புகழ்ந்து சொல்லியிருக்காரு. தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி அப்படிங்கிற இந்த சிறப்பு பெயர் வந்து மரபு கவிதையிலிருந்து புது கவிதைக்கு வழிகாட்டினதால இவரை இந்த பெயரில் நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.